மத்தவங்க கொஞ்சம் கோஆப்ரேட் கம்மியாக தான் இருக்கு.
கம்மியாக தான் பண்ணுறாங்க கோஆப்ரேட்டு.
நல்லா பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
இன்னும் நாலு மாடு சேர்த்து வளர்க்குறாங்கீங்களா? சரி.
நல்லா கோஆப்ரேட் பண்ணால் இன்னும் நாலு மாடு கூட வாங்கி கட்டலாம்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரி.
ஆமாண்ணே.
பூலாம்பாடி மிஸ்டர் விவசாயம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஒரு பேரப்ப இருக்கியா அருமையான மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா. அண்ணன் நெருங்க பாப்பா, அருமையான மாடியா, காரிக்கால கருத்த கால மாடு வெற்றி பெறுதுப்பா.
அண்ணா வணக்கண்ணா, எந்த ஊர்ல இருந்து மாடு கொண்டு வந்துறீங்க? சிவகங்கையில இருந்தானே. அண்ணா இப்போ அக்கா மாடை வைக்கிறீங்க, எப்பயில இருந்து களத்துக்கு வரீங்க நீங்க? ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கீங்களா? சரிக்கா சரிக்கா. மாடை வைக்கும்போது எந்த அளவுக்கு அவங்க சந்த மனநிலை இருக்கும்? பேசுங்க. ஜல்லிக்கட்டு எவ்வளோ நாளாக்கா வந்துட்டு இருக்கீங்க? ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கீங்களாக்கா? இப்போ நீங்க மாடு வளர்க்குறீங்களா? எவ்வளோ மாடு வளர்க்குறீங்க வீட்டில்? மூணு மாடு வளர்க்குறீங்களாக்கா? சரிக்கா. அக்கா இப்போ நம்ம மாடு களத்துல மாடு அவுத்தோடனே உங்க சந்தோஷம் எப்படிக்கா இருக்கு? மாடு வெற்றி பெற்றுச்சுன்னா ஹாப்பியா இருக்கும். வெற்றியும் தெளிவு ஒரே மாடு. மாடு எங்க இருந்து கொண்டு வந்துறீங்க?
அழகான
அழகானத்ததுலைங்க. சரிங்க. மாடு பேருங்க?
கேடி
கேடி குரூப்ஸா? சரிங்க. ஐயா ஐயாப்பா இங்கே நம்ம ஜல்லிக்கட்டு எப்படியா இருக்கு போயிட்டு இருக்க?
நல்லா தான் போயிட்டு.
நல்லா தான் போயிட்டு இருக்குங்களா? ஐயா பாப்பாவும் ஜல்லிக்கட்டு கொண்டு வந்துறீங்க. எப்பயில பாப்பா ஜல்லிக்கட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க?
ரெண்டு வருஷமா
ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்காங்களா ஐயா? பாப்பா பேருங்க? உங்க பேருமா? பிரியதர்ஷினிங்களா? ஜல்லிக்கட்டு உங்களுக்கு எவ்வளோமா பிடிக்கும்? ரொம்ப பிடிக்குங்க. களத்துல மாடை அவுத்து மாடு வெளியே நல்லா வந்துச்சுன்னா எப்படி எந்த அளவுக்கு உங்களுக்கு மனநிலை இருக்கும்? சந்தோஷமா களத்துல வைக்கிறது. ஆ அவங்களுக்கு தான் மாடே வளர்க்குறீங்களா?
அவங்களுக்கு தான் மாடே.
சரிங்க சரிங்க. ஐயா பொதுவாக இப்போ நிறையா வீர தமிழச்சிகள் களத்துக்கு வராங்க, அவங்களுக்குலாம் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறோம். சரிங்க. அண்ணா வணக்கம். மாடு எங்கே தானே கொண்டு வந்துறீங்க?
அழகானதாங்கண்ணா.
அழகானதாங்களா? மாடு பேருங்கண்ணா?
மாடு பேர் தீராங்கண்ணா.
தீராங்களா?
ஆமாம்.
கடையில் எப்படிண்ணா பண்ணுவோம்? அப்படியே
அவன் மொதல் வேடிக்கையாக சுற்றிட்டு வந்ததுண்ணா, ரெண்டாவது வேடிக்கையாக ஸ்ட்ரைட்டாக போயிடுச்சுங்கண்ணா.
ஆ ஸ்ட்ரைட்டாக போயிருச்சுங்களாண்ணா? எவ்வளோ வீதி அவுத்திருப்பீங்க மாடை?
இப்போ ரெண்டாவதாங்கண்ணா. ஆ இப்போ இப்போ மூணாவது அவுக்குதுங்கண்ணா.
ரெண்டா ரெண்டாவது வகுப்பு தானேண்ணா? மூணாவது வகுப்பு அவுக்குது.
ஆ ஆமாங்க.
ஆனால் பவித்ரன் ஜல்லிக்கட்டு எப்படிண்ணா இருக்குது?
அவசரம் ஜல்லிக்கிட்டு பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்ல.
கொஞ்சம் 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 ஸ்லோவாக இருக்குது.
மாடு ஸ்லோவாக நிப்பாட்டி நிப்பாட்டி அவுக்குறாங்க.
நிப்பாட்டி நிப்பாட்டி அவுக்குறாங்க. மாடு கொஞ்சம் வேகமாக ஒத்த பரவாயில்லைங்கண்ணா.
ஆ அதான் நிறைய மாடுங்க வேறு வெளியூர்ல இருந்தால் நிறைய மாடுங்க.
வெளியூர் வந்திருக்குங்கண்ணா.
ஆ
உள்ளூர் மாடு கொஞ்சம் டோக்கன் கொஞ்சம் கஷ்டமாக தாங்கண்ணா இருக்குது. கொஞ்சம் வேகமாக ஒத்தா கொஞ்சம் பரவாயில்லைங்கண்ணா எல்லா ஊர்லேயும்.
வேகம். சரிங்கண்ணா சரிங்கண்ணே. ஆனால் இப்போ பொதுவாக இப்போ நம்ம ஜல்லிக்கட்டில் காங்கேயங்காலம் ஒரு சிலர் தான் அவுக்குறாங்க.
ஆமாங்கண்ணா.
அது உங்களுக்கு காங்கேயங்காலம் எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்குது வாடியில்?
ஆனால் அது மாட்டை பொறுத்து தாங்கண்ணா இருக்குது.
மா
எல்லா மாடும் நான் குறை சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ வளர்க்குறத பொறுத்து தான்.
காங்கேயத்தில் எல்லா மாட்டுக்கும் திறமை இருக்குது. அது அவங்க வளர்க்குறத பொறுத்து தாங்கண்ணா என்றைக்கு திறமை இருக்குங்கண்ணா.
நம்ம நம்ம கையில தான் இருக்குது வளர்ப்பு.
நம்ம நம்ம வளர்ப்புல தாங்கண்ணா இருக்குது என்றைக்குமே.
மாடு எங்கே கொண்டு வந்துறீங்க?
நான் கூட்டு போடினே.
பொட்டிட்டியா?
ஆமாண்ணே.
மாடு பேருண்ணே?
White rose.
White ரோஸுங்களா? களத்துல எப்படி பண்ணுவோம் அப்படியே?
நம்பிக்கை நாயகன் பொட்டி நம்பிக்கை நாயகன்.
நம்பிக்கை நாயங்களா? சரி, நான் களத்துல எப்படி வருவோம் அப்படியே?
அப்படியே வந்து ஏடா கேமரா திரும்பி பண்ணாங்க உள்ள வந்து.
ஆ சரி சரிண்ணே சரி. என்ன சத்த நேரத்தில் தெரிஞ்சிடும்.
அவ்வளோ ரிசல்ட் தெரிஞ்சிடா.
சரிண்ணே. எவ்வளோ வாடி அவுத்திருப்பீங்க?
அதான் முப்பது வாடி பக்கம் வந்து
முப்பது வாடி. ஆனால் ஒரு சில ஜல்லிக்கட்டுல நம்ம இந்த நாட்டுக்குட்ட மாடுகளை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே எப்படிண்ணே?
எல்லாமே லோக்கல் எல்லா மாடும் அவுக்கலாண்ணே.
எல்லா மாடும் அவுக்கும். சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ அவுத்ததுல சிறப்பான ஊர்னா எந்த ஊர்ண்ணே? நம்ம
எல்லா ஊருமே சிறப்பு தான்.
அவுக்கிற ஊர்லாம் சிறப்பு தான்.
எல்லா ஊர்லயும் ரொம்ப நல்லா பண்ணுவாப்ல.
சரிண்ணே. ஆனால் பவித்ரம் ஜல்லிக்கட்டு எப்படி வந்துறீங்க?
அண்ணா சேலம் மாவட்டம் தம்மட்டி கூடமலைண்ணா.
கூடமலைங்களா? அது பவித்ரம் ஜல்லிக்கட்டு எப்படி இருக்கு?
வயிற்று நல்லா இருக்குண்ணா.
நல்லா சிறப்பாக இருக்குங்களா?
அது சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா டோக்கன் பிரகாரம் வருது. எல்லாம் மாடு திருத்தமாக போயிட்டு கரெக்டாக இருக்குங்கண்ணா.
திருத்தமாக போயிட்டு இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லைண்ணா.
சரி
மாட்டுக்காரங்களுக்கு இதாக கரெக்டாக இருக்கு. விழாக்களும் நல்லா நடத்துறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை.
நல்லா. சரிண்ணே சரிண்ணே.
சீரும் சிறப்பாக அருமையாக இருக்கு.
சரி சிறப்பா. நம்ம மாடை பற்றி அப்படியே சொல்லுங்க.
நம்ம மாடு இப்போ தான் விரட்டில் ரெண்டு விரட்டு அவுத்துதுண்ணா. சிவகங்கையிலேருந்து எடுத்த மாடு.
ஆ
சிவகங்கையில எடுத்து இப்போ தான் வாடிக்கு முதல் வாடி கொண்டு போகிறோம்.
மொத வாடி தான்.
ஆ ரெண்டு ரெண்டு விரட்டில் அவுத்து ரெண்டு விரட்டில் நல்லா சிறப்பாக விளையாட்டு.
சரி சரி. இந்த இப்போ அவுத்து அவுக்க போறீங்க, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க?
நாங்கள் தான் முதல் பரிசு வாங்கலாங்கிற ஆசையோட கொண்டு போயிட்டு இருக்க மாட்டேன்.
சரி சரி சரிண்ணே. சரி, நம்மள்ட்ட இந்த மாடு வச்சிருக்கீங்களா?
அந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கா. ஆ நம்ம மாடு தானே உள்ள இருக்கு.
ஆ
கட்டுத்தரையில் ஒரு அஞ்சாறு உருப்படி இருக்குண்ணா நம்மள்ட்ட எல்லாம்.
சரிண்ணே.
சரிங்க.
சரி நான் அண்ணா பவித்ரன் ஜல்லிக்கட்டு எப்படிண்ணா போயிட்டு இருக்கா?
ஆ.
ஆ அருமையா போயிட்டு இருக்குது.
அருமையாக போயிட்டு இருக்கேன். மாடு நிப்பாட்டி நிப்பாட்டி வைக்கிறாங்களா இருக்குண்ணே?
ஆமாண்ணே,
ஏன்னா இப்போ தொலைவுல இருந்து நிறைய பேர் மாடு எடுத்துருந்தேன்.
தலை வந்து வராங்க. அங்க டாக்டர் செக்கப்பு அதுல இருந்து அதனால நின்று நின்று ஓடுறாங்க.
ஆ
அதனால லேட்டாகுது. கெட மாடுல அதிகமா கொண்டு வந்து விட்டுறாங்க. கெட மாடு அதிகமா விடுறதுனால மாடு படுத்துக்குது. படுக்கிறதுனால வேற மாடு பின்னாடி இருக்கிற மாடு அடைக்க முடியல.
ஆ ஆ அதெல்லாம் வேடிக்கை வேற நிப்பாட்டி போறாங்க.
கெட மாடு இல்லாம ஆ கெட மாடு இல்லாம வீட்டு மாடா ஃபர்ஸ்ட் அவுத்துட்டு கடைசியா கெட மாடு விட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எல்லாம் மாடு நிக்காம போயிடும் எல்லாமே. சரிண்ணே. அண்ணா மாடு எங்க கொண்டு வந்துறீங்க?
சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில இருந்துங்க.
தம்மட்டில இருந்தானே. மாடு பேர் என்ன?
சீட்டா
சீட்டாவா? சரி. என்ன பவித்ரம் ஜல்லிக்கட்டு எப்படின்னா போயிட்டு இருக்க?
அருமையா போகுது.
அருமையா.
தரமான ஜல்லிக்கட்டு.
என்ன வேடிக்கை தான் நிப்பாட்டி நிப்பாட்டி மாடை வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ஒன்றும் அப்போ தப்பு சொல்லக்கூடாது. அதெல்லாம் நீட்டாக நடத்துகிறாங்க.
நீதான் நடத்துறாங்க.
ஆ டோக்கன் படி நல்லா நல்லா நடக்குது. சூப்பராக
சூப்பரா நடக்குது. ஆனா சரிண்ணே, மாடு எவ்வளவு வீதி அவுத்துருப்பீங்க?
ஒரு நாற்பது வீதி ஊற்றுருக்குங்க.
நாற்பது வீதி அவுத்துறீங்க. நமக்கு பேர் வாங்கி கொடுத்த ஊருனா எந்த ஊர்லண்ணே?
பேர் வாங்கி வரது எல்லா ஊருமே தரமாக பண்ணும்.
எல் சரிண்ணே.
இந்த ஊர் தான் இல்லை, சீட்டான பேர் சொன்னால் வே வெளியே நிற்கிறவங்க வந்து வேடிக்கை பார்ப்பாங்க.
அண்ணா ஆ அந்த அளவுக்கு பண்ண அப்படி.
அந்த வேலைக்கு பண்ணும். அப்படி
சரிண்ணே. அண்ணா இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ பல ஜல்லிக்கட்டு நடந்தது, நடந்ததுல சிறப்பாக நடந்த ஜல்லிக்கட்டுனா எந்த ஊர் ஜல்லிக்கட்டுங்கண்ணா?
பூலாம்பாடி ஜல்லிக்கட்டு அருமையாக இருந்துச்சுங்க.
பெரம்பலூர் மாவட்டம் பூலாம்படிச்சு.
பூலாம்பாடியில் மணி ரெண்டு மணிக்கெல்லாம் எழுநூறு மாடு அவுத்து முடிச்சிட்டாங்க.
அதான் ரெக்கார்டு தான்
ரெக்கார்டு தான் செம்மையான சூப்பரான ரெக்கார்டு, அருமையான வேடிக்கை பூலாம்பாடி தான்.
பூலாம்படி வேடிக்கை. ஏன்னா ரெண்டு அஞ்சாறு வருஷமா வேடிக்கை எல்லாம் இருந்துட்டு நடத்தினேன்.
இந்த வருஷம் சூப்பராக தரமாக ப்ரைஸும் அருமையாக போட்டு தரமாக பண்ணாங்க.
சரிண்ணே. பார்வையாளர் நல்லா கேலரிலாம் போட்டு எல்லாம் சிறப்பாக.
கேலரிலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிண்ணா, ரொம்ப நன்றி. மாடு பேருண்ணே?
மாடு பேர் தளபதிண்ணே.
தளபதிங்களா?
ஆமாண்ணே.
சரிண்ணா. எங்கேருந்து கொண்டு வந்துறீங்க?
நாங்கள் திருச்சி மாவட்டம் அங்கே பக்கத்தில் தானே, காரூர்ல இருந்துண்ணே.
அப்படிங்களா? சரிண்ணே சரிண்ணா. மாடு எப்படிண்ணா வருவார் கட்டையில?
மாடு ஜம்ப் அடிச்சு வரும்ண்ணே, வீதிக்கு தகுந்த மாதிரி வரும்ண்ணே.
கட்டைக்கு தகுந்த அப்படியே ஸ்டைல மாத்திடுவோம் அப்படியே.
ஆமாண்ணே.
சரிண்ணே சரிண்ணா. எவ்வளோ வாடி அவுத்திருப்பீங்க?
ஒரு பத்து வீதி அவுத்துருக்குண்ணே.
பத்து வீதி. சரிண்ணே சரிண்ணே. எவ்வளோ ஏன்னா எப்படிண்ணா நீங்கள் இந்த ஜல்லிக்கட்டுக்குள்ளே வந்தீங்க முத முதல்ல?
முத முதல்ல நம்ம அண்ணன் சிவாண்ணேன்னு சொல்லி தம்மாமட்டில் தளபதி சிவா, அப்புறம் வாடிப்பட்டி சதீஷ் அண்ணன், இவங்களை வச்சு தானே ஜல்லிக்கட்டு.
ஆ அவங்கள பார்த்தா இப்போ ஜல்லிக்கட்டுக்குள்ளே வந்தீங்க. சரிண்ணே சரிண்ணே. இன்ன வரைக்கும் அப்படிங்களா?
வாடிப்பட்டி சதீஷ் அண்ணன் தானே எடுத்து கொடுத்துருக்காரு.
சரிண்ணே சரிண்ணே. இது இன்ன வரைக்கும் அவுத்ததுல சிறப்பாக பண்ண ஊருங்க எந்த ஊர்லங்கண்ணா?
பாலக்கிட்ட ஒரு நாலு மாடு இருக்குண்ணே.
நாலு மாடு இருக்கு. ஆனால் இப்போ மாடு வளர்க்குன்னா இப்போ பொதுவாக நம்ம வாங்கி விட்டுறலாம். வீட்டில் பெற்றவங்க எந்த அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறாங்க?
பெற்றவங்க கொஞ்சம் கோஆப்ரேட் கம்மியாக தான் இருக்கு.
கம்மியாக தான் பண்ணுறாங்க கோஆப்ரேட்டு.
நல்லா பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
இன்னும் நாலு மாடு சேர்த்து வளர்க்குறாங்கிறீங்களா? சரி.
நல்லா கோஆப்ரேட் பண்ணால் இன்னும் நாலு மாடு கூட வாங்கி கட்டலாம்.
ஆ ஆ சரிங்க சரிண்ணா.
ஆமாண்ணே.
மாடு பேருண்ணே?
பேர் என்ன வைக்கலையாண்ணே? அவுத்துட்டு தான் பேர் வைக்கலான்னு மொதல் வாடிங்களா? சரி, நான் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க? ஏன்னா நான் சத்த நேரத்தில் மாடு அவுக்க போறியா, எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட இருக்கீங்க, என்ன பண்ணுவாருன்னு?
இப்போ வீட்டில் கடைக்குட்டி சிங்கம் இதுதான் கொஞ்சம் காரத்துலேயும் ரோசத்துலேயும் கொஞ்சம் பெரிய இல்லை.
ஆ சரிங்கண்ணா.
இதுதான் ஃபர்ஸ்ட் வீதி.
ஆ
அடுத்து என்ன பண்ணுதுன்னு இப்போ இன்னைக்கு களத்தில் தான் பார்க்க போகிறோம்.
களத்தில் பார்க்கலாம். சரிண்ணே சரிண்ணே. மாடு எங்கேருந்து வந்துருக்குண்ணே?
சேலத்துல இருந்து வந்துருக்கேன்.
சேலத்துலண்ணே. சே செந்தாரப்பட்டிங்களா? மாடு பேருண்ணே?
புல்லா பாய்ஸ்ண்ணே.
துல்லா பைசா.
ஆமாண்ணே.
சரிண்ணே. மாடு எப்படி வரும்? அப்படியே போக்கு மாடு தானுங்களா?
மாடு போக்கு மாடு தானே.
கட்டை அடிச்சு வருவார். எவ்வளோ வீதி அவுத்திருப்பீங்க?
இது வரைக்கும் ஒரு பத்து பாஞ்சு வீடு வந்து.
பத்து வீதி பாஞ்சு வீடு எல்லாமே அப்படியே தான் வருவா அப்படியா கட்டை அடிச்சு? சரிண்ணே சரிண்ணே. இங்கே ஜல்லிக்கட்டு எப்படிண்ணா இருக்கு?
நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்குண்ணே.
சிறப்பாக போயிட்டு இருக்குங்களா? சரிண்ணே சரிண்ணே. டவுன் பிரகாரம் போயிட்டு இருக்குங்களா?
ஆ, டோக்கன் பரவாயில்ல போயிட்டு இருக்குண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. இங்கே நாமக்கல் மாவட்ட ஜல்லிக்கட்டு பொறுத்தளவுக்கு எப்படிண்ணா இருக்கு?
ஆ, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பரவாயில்லைங்களா? ஏன்னா நம்ம இங்கே சேலம் மாவட்ட ஜல்லிக்கட்டு அது வேற ரகமாக இருக்கா. இப்போ இங்கே நாமக்கல் மாவட்ட ஜல்லிக்கட்டு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குண்ணே, பரவாயில்ல.
சரி, டவுன் கொண்டு வந்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தானே?
திருச்சி மாவட்டத்துலேருந்து கொண்டு வந்திருக்கோண்ணே.
திருச்சி மாவட்டத்தில் நாமக்கல் மாவட்டத்துக்கு ஜல்லிக்கட்டு கொண்டு வந்துறீங்க. இந்த ஜல்லிக்கட்டு எப்படி இருக்கு நாமக்கல் மாவட்ட ஜல்லிக்கட்டு?
நல்லா இருக்குண்ணே, நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. மாடு எந்த மாடுமே மழைன்னு பயப்பட வேணாம், எல்லாம் உள்ளே மாட்டெல்லாம் பிடிச்சிக்கலாம், ஈஸியாக பிடிச்சிக்கலாம்.
சரிங்கண்ணா. டப ஏன்னா டபுள் பேரி டபுள் கலெக்ஷன் பயன் போட்டிருக்காங்க.
அருமையாக பண்ணியிருக்காங்கண்ணே, எந்த குறையுமே இல்லைண்ணே.
ஆ சரிங்கண்ணா. மாடு பேருண்ணே?
மாடு பேர் அட்டுண்ணே, திருச்சி கொம்பன் ஜல்லிக்கட்டு பேரவை.
அட்டா. திருச்சி கொம்பன் ஜல்லிக்கட்டு பேர் வேணா. சரிண்ணே சரிண்ணா. கல கட்டையில் எப்படி வரும்? அப்படியே போகல தலை சுழிச்சு போவார்.
நல்லா போக்கில் தலை சுழிச்சு போகண்ணே.
எவ்வளோ வீதி அவுத்திருப்பீங்க?
நான் ஒரு ஒரு பதினஞ்சு வாடி வச்சுருப்பேன்.
பதினஞ்சு ஆடு. ஆனால் இந்த ஜல்லிக்கட்டு மீது உங்களுக்கு எப்படிண்ணா ஈர்ப்பு வந்து எப்போண்ணா முத மாதிரி ஜல்லிக்கட்டு களத்துக்கு வரீங்க?
நான் அப்பையிலேருந்து ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு இதுதானே, சின்ன பிள்ளையிலேருந்து நம்மள்ட்ட அப்பையிலேருந்து மாடு வச்சுருக்கேன்.
சின்ன சின்ன பிள்ளையிலேருந்தே வரீங்க. ஆ ஆ
ஒரு ஆறு மாடு பக்கம் வச்சுருக்கேன்.
சரிங்கண்ணா.
ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து மாடு வாங்கிட்டு இன்னமும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் வளர்த்துட்டு இருக்கீங்க. சரிண்ணா சரிண்ணா. ஆறு மா இப்போ என்னண்ணா நீங்கள் பண்ணி இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா?
நான் ஆட்டோ ஓட்டுறேன், பேசஞ்சர் ஆட்டோ.
சரிண்ணா. ஆட்டோ ஓட்டிட்டு ஆறு மாடு எவ்வளோ எவ்வளோ சிரமப்பட்டுனா பார்த்துக்கிறீங்க? ஏன்னா ஒரு மாடு வளர்க்குறதே ஒரு பெரிய விஷயம்.
வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட்டுண்ணே, வீட்டில் அப்பா அம்மா கொஞ்சம் சப்போர்ட்டு.
வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆ ஏன்னா இப்போ பெற்றவங்க சப்போர்ட்னால தான் எவ்வளோ மாடு வளர்க்க முடியுது.
கண்டிப்பாக இல்லாட்டி வளர்க்க முடியாதுல்ல, வீட்டில் அப்பா அம்மா சப்போர்ட் அதிகமாண்ணே.
ஆ அதே தான். சரிண்ணே சரிண்ணே சரிண்ணா.
ஆமாம் சார்.
மாடு எங்கேருந்து கொண்டு வந்துறீங்க?
சார், நான் அலங்காநல்லூர் பக்கத்தில் புதுப்பட்டி கிராமம், ஒத்த வீடு, அலங்காநல்லூர் ஒத்த வீடு.
ஒத்த வீடுங்களா ஐயா? மாடு பேருங்க?
மாட்டு பேர் வந்து அனில்.
அனிலுங்களா ஐயா? சரிங்க ஐயா. இங்கே ஜல்லிக்கட்டு வந்துறீங்க, நாமக்கல் மாவட்டம் ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு எப்படிங்க இருக்கு?
ஜல்லிக்கட்டு சிறப்பாக இந்த இந்த ஜல்லிக்கட்டு சிறப்பாக நல்லா ஒரு ஒரு ஒழுங்காக பண்ணுறாங்க.
சிறப்பாக இருக்கு. ஆ
காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப காவல்துறை நல்லபடியாக நடத்துகிறாங்க நடத்துகிறாங்க.
நல்ல முறையாக நடத்துகிறாங்க. சரிங்க. மாடு எப்படி அவர் வர கட்டையில்? நம்ம மாடு ரெண்டு பக்கம் தலை வச்சு போவோம்.
நம்ம நம்ம மாடு வந்து நம்ம தலை வச்சு போகும், இன்னும் தலை வச்சு போகும்.
சரிங்க, ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி.
மாடு எங்கேருந்து கொண்டு வந்துறீங்க?
நாமக்கல் மாவட்டம் நாரைக்கணை மோட்டூர்.
அப்படிங்களா? இங்கே ப பவித்ரம் ஜல்லிக்கட்டு எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்குங்கண்ணா.
நல்லா இருக்குங்களா? டவுன் பிரகாரம் நடத்துங்களாண்ணே?
கண்டிப்பாக கரெக்டாக விட்டுட்டு இருக்காங்க.
கரெக்டாக விட்டுட்டு இருக்காங்களாண்ணே? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடு பேருங்கண்ணா?
மாடு பேர் வீரத்தமிழச்சி மித்ரா.
மித்ராங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. மாடு எவ்வளோ மாடு வளர்க்குறீங்க?
மாடு நம்மகிட்ட ஒரு நாலு மாடு இருக்கு.
நாலு மாடு இருக்குங்களாண்ணே. சரிண்ணா. கட்டையில் எப்படிண்ணா வருவார் இவரு?
போக்கில் தான் போவார்.
போக்கில் தான் வருவாரா? சரிண்ணா சரிண்ணா. இன்ன வரைக்கும் எவ்வளோ வாடிண்ணா அவுத்திருப்பிய?
இது இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு வாடி, இப்போ தான் ஃபஸ்ட்டு, இப்போ தான் ஆறு பல்லு ஆகுது.
ஆ ஆ இப்போ தான் மொதல் வாடி.
இது இல்லாமல் மாடு இன்னும் வச்சுருக்கோம்.
இல்லை இந்த மாடி தான் மொதல் வாடிங்களா?
மூணாவது வாடி.
மூணாவது வாடிங்களா? சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரி, மாடு எந்த ஊர் மாடுண்ணே? செந்தாரப்பட்டி மாடு. மாடு பேருண்ணே? அழகருங்களா? சரிண்ணே சரிண்ணா. இங்கே பௌத்திரம் ஜல்லிக்கட்டு எப்படி இருக்கா?
பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்கா? மாடு டவுன் பிரகாரம் விடுறாங்களா? என்ன கதை நடக்குதா? டவுன் பிரகாரம் விடுறாங்க. சரிண்ணா. மாடு பேரு?
மாடு பேர் அழகர்.
அழகருங்களா? சரிண்ணா. எவ்வளோ வாடிண்ணே அவர் அவுத்துறீங்க?
ஃபர்ஸ்ட் வாடிங்களா?
இதுக்கு முன்னாடி அவுத்துருக்காங்கண்ணே, நாலு வாடி அவுத்துருக்காங்க.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. அண்ணா இப்போ நம்மள்ட்ட எவ்வளோ மாடுண்ணா வளர்க்குறியா?
நம்மகிட்ட பத்து மாடு இருக்கு.
பத்து மாடு இருக்குங்களா? சரிண்ணே சரிண்ணே. இந்த வருஷத்துல அவுத்ததுலேயே சிறப்பான ஊர்னா எந்த ஊருண்ணே?
இந்த வருஷத்துல அவுத்தது சிறப்பான ஊருன்னா சேந்தமங்கலம்.
சேந்தமங்கலமாண்ணே. சரிண்ணே சரிண்ணே. அண்ணா இப்போ நம்ம மாடு தள்ளுவாடி விழுறதுக்கு மெயினான காரணம் யாருங்கண்ணே?
மாட்டுக்காரங்க
மாட்டுக்காரங்க மேலே போகிற. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இங்கே டோக்கன் பிரகாரம் விட்றாங்களா எப்படிண்ணே? டோக்கன் பிரகாரம் விட்றாங்களா? சரிண்ணே சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே.
கண்ணனூர்ல எடுத்த வீடியோ கொஞ்சம் போட்டு. சட்டை கழட்டி போடுடா. ஏய் கழட்டுடா.
ஏய் இங்கே போஸ் கொடுக்கியா?
ஒரு மாட்டுக்கு குட்டி புலி. நம்ம மாடு இது குட்டி புலி.
ஆ நீ பெரிய பிள்ளையா?
நீ கடையில மட்டும் வீடியோ மட்டும் பாருங்க, எப்படி அது மட்டும் பாருங்க.
ரைட்டியா ரைட்டியா.